أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய இந்த வையகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும். அவனின் சாந்தியும் சமாதானமும் அண்ணனம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சூஃபிகள், முத்தகீன்கள், இமாம்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நாம் அவர்கள் மீதும், இதனை செவி மதிக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்து எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்லியம்பட்டி மக்கா பள்ளிவாசலிலே மாதாந்திர பெண்கள் பயானுடைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் தாய்மார்களே, உங்களுக்கும் மற்றுமுள்ள அனைவர்களுக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சூரத்துல் பக்ரா என்ற ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கிறான். அதனை பற்றி சிறிய விளக்கத்தை கூறிவிட்டு அதற்கு பிறகு இந்த மாதாந்திர பயானுடைய சிறப்பு விருந்தினராக அன்பு தம்பி சையது முகமது வந்திருக்கிறார். அவர் விரிவான ஒரு விளக்கத்தை உங்களுக்கு மத்தியிலே சொல்ல காத்து கொண்டிருக்கிறார் இன்ஷா அல்லாஹ். சூரத்துல் பக்ரா என்று சொன்னாலே மாடு. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கவுமுகளுக்கு அந்த மாடுடைய விஷயத்தை பற்றி அல்லாஹ் தஆலா அதிகமாக சொல்லியிருப்பதன் காரணமாக அதற்கு பக்கரா என்று அல்லாஹ் பெயர் வைத்திருக்கிறான். இதுபோல ஒவ்வொரு விதமான விஷயத்திற்கும் திருக்குரானிலே ஒவ்வொரு விதமான பெயர்களை வைத்திருக்கிறான். பெண்களுடைய விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது சூரத்து நிசா என்று பெயர் வைத்திருக்கிறான். தலாக்குடைய விஷயத்தை சொல்லும் பொழுது தலாக்கு சம்பந்தப்பட்டது. இப்படி ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திற்கு விளங்கக்கூடிய விதத்திலே அவர்கள் நல்லுணர்வு பெற வேண்டிய விதத்திலே அல்லாஹு தஆலா நபியை பார்த்து நபியே என்று நபியை பார்த்து பேசுகிறான். சில நேரங்கள் யாயுல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே என்று பொதுவாக சொல்கிறான். இப்படி அல்லாஹு தஆலா தன்னுடைய அந்த வாசகம்தான் திருக்குரானாக இருந்து கொண்டிருக்கிறது. சூரத்துல் பக்ரா என்ற அந்த ஆரம்ப ஆயத்திலே அலிஃப் லாம் மீம், இந்த அலிஃப் லாம் மீம் மாதிரி பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தாசீன், யாசீன், இது போன்ற இந்த எழுத்துக்களுக்கெல்லாம் அர்த்தத்தை அறிந்தது இறைவன் மட்டும்தான் என்று விரிவுரையாளர்கள் விளக்கம் சொல்கிறார்கள்.
மற்றதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் இது போன்ற இந்த ஒத்த எழுத்துக்களுக்கு அல்லாஹ்வே அறிந்தவன் என்பதாக அவர்கள் விரிவுரை செய்கின்றார்கள். ஜாலிக்கல் கிதாபு, இந்த கிதாப் ஆகிறது, எதைவாகிறது? குர்ஆன் ஆகிறது. லா ரைப ஃபீஹி, அதிலே எவ்விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹுடைய வார்த்தை என்பதிலே எவ்விதமான சந்தேகம் இல்லை. அதுதான் மனித சமுதாயத்திற்கு ஒரு சட்ட புத்தகமாக இருக்கிறது. மனிதன் எப்படி நடக்க வேண்டும், அல்லாஹு தாலா எல்லா விதமான விஷயத்தையும் அதிலே சொல்கிறான். 1400 வருடங்களுக்கு முன்னாலே விஞ்ஞானத்தை பற்றி, விஞ்ஞானம் என்றால் என்னவென்றே அந்த மக்களுக்கு தெரியாது. அந்த நேரத்திலே விஞ்ஞானத்தை பற்றி சொல்கிறான், விஞ்ஞானத்தை பற்றி சொல்கிறான், அரசியலை பற்றி சொல்லி காட்டுகிறான், சட்டத்தை பற்றி, ஒவ்வொரு தவறுகளுக்கு என்ன சட்டங்கள் கொடுக்க வேண்டும், திருடினால் கையை வெட்ட வேண்டும், அவதூறு பேசினால் கசேடி அடிக்க வேண்டும், மது குடித்தால் அவர்களை கசேடி அடிக்க வேண்டும் போன்ற எல்லா விதமான விஷயங்களையும் அல்லாஹு தஆலா சொல்கிறான். அந்த சட்டத்து பிரகாரம் நடக்கும் பொழுது குற்றங்கள் குறைகிறது. அரபு நாட்டிலே குற்றங்கள் குறைகிறது. ஆனால் இந்தியா போன்ற மற்ற நாடுகளிலே, மற்ற நாடுகளிலே குற்றங்கள் குறையவில்லை என்று சொன்னால் அங்கே சட்டங்கள் ஓட்டையாக இருக்கிறது. மனிதனால் ஏற்றப்பட்ட சட்டத்திலே ஓட்டை இருப்பதன் காரணமாக குற்றங்கள், திருடு அவன் திருடிக் கொண்டேதான் இருக்கிறான், மது குடித்தவன் மது குடித்து கொண்டேதான் இருக்கிறான். இப்படி எந்த தவறு செய்கிறானோ அந்த தவறுக்கான பரிகாரம் இல்லை, சரியான தீர்வு இல்லை. அதன் காரணமாக அவர்கள் அந்த செயல்பாட்டை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தீர்ப்பு பிரகாரம் சட்டங்கள் அரபு நாட்டிலே நடப்பதன் காரணமாகத்தான் குற்றங்கள் அங்கே குறைந்திருக்கிறது. அப்போ இந்த ஆயத்திலே அண்ணா என்ன சொல்ல வருகிறான் என்று சொன்னால், லா ரைப ஃபீஹி, அதில் எந்த சந்தேகம் இல்லை. அல்லாஹ் தன்னுடைய திருமறையை, அதாவது அந்த அவன்தான் அருளினான் என்பதிலே சந்தேகம் இல்லை. இன்னைக்கு பாராளுமன்றத்திலே சட்டங்கள், அரசியல் சட்டங்கள் ஏற்றிருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் அன்றைக்கு ஏற்றப்பட்ட சட்டங்கள் இன்றைக்கு பொருந்தவில்லை. காரணம் மனிதர்களுடைய சட்டம். எனவே அவர்கள் எந்த அளவுக்கு வேலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தான் மூளை வேலை செய்யும். ஆனால் படைத்த இறைவன் அன்றைக்கு எதை அவன் சட்டமாக இந்த மனித சமுதாயத்திற்கு அருளினானோ, இன்று மட்டுமல்ல கியாம நாள் வரையிலும் எப்படி போட்டு பார்த்தாலும் அதில் பொருந்தத்தான் செய்யும். உதாரணமாக ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி காட்ட விரும்புகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனைவியினுடைய கணவன், ஒரு ஆணுடைய ஒரு பெண்ணுடைய கணவன் இறந்து விட்டால் அல்லாஹு தாலா 4 மாதம் 10 நாள் இத்தா இருக்க சொல்கிறான். மேலை நாட்டிலே உள்ள அறிஞர்களுக்கு திருமறையுடைய சட்டத்தை ஆராய்வதுதான் அவர்களுக்கு வழக்கமாக இருக்கிறது. இதை ஏன் இப்படி செய்ய வேண்டும் என்று ஆராய்ச்சி செய்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அதிலே ஒரு விஷயம் என்ன புலப்படுகிறது என்று சொன்னால், ஒரு ஆண் ஒரு பெண்ணிடத்திலே உறவு வைக்கும் பொழுது அவனுடைய அடையாளத்தை விட்டு விடுகிறான். 4 மாதம் 10 நாள் அவனுடைய அடையாளம் அங்கே பதிகிறது. அதற்கு பிறகுதான் அந்த அடையாளம் அளிக்கப்பட்டு விடுகிறது. எனவே ஒரு பெண்ணுடைய கணவன் எதுவாவது ஒரு விதத்தில் இறந்து விடுவான் என்று சொன்னால் அந்த கணவன் மூலமாக அந்த பெண் கருவுற்றிருக்கிறாளா அல்லது கருவில்லாமல் இருக்கிறாளா என்பதற்கு இந்த 4 மாதம் 10 நாள் அதற்கு போதுமானதாக இருக்கிறது. அதற்கு பிறகு அடுத்த கட்டத்திற்கு அந்த பெண் தயாராக வேண்டும் என்பதற்காகத்தான் 4 மாதம் 10 நாள். தலாக்கு விடப்பட்டால் அவர்களுக்கு இத்தாவுடைய சட்டம் வேறு. ஆனால் பொதுவாக ஒரு மனிதர் இறந்துவிட்டால் எல்லோருக்குமே 3 நாள் தான் துக்கம் அனுபவிக்க வேண்டும். ஆனால் ஒரு கணவனை இறந்துவிட்டால் மனைவி மட்டும் 4 மாதம் 10 நாள் அவர்கள் இத்தா இருக்க வேண்டும் என்று சொன்னால் இதனை அல்லாஹ் உள்ளடக்கித்தான். இப்படித்தான் ஒவ்வொரு விதமான விஷயத்தையும் அல்லாஹு தாலா உள்ளடக்கி அந்த திருமறை சட்டத்தை அல்லாஹ் நமக்கு புத்தகமாக தந்திருக்கிறான். அது நமக்கு தெரியலை. அந்த வரிசையில் அல்லாஹ் சொல்லி வருகிறான், ஹுதல்லில் முத்தகீன். இந்த திருமறை இருக்கிறதே இது முத்தகீங்களுக்கு நேர்வழி காட்டும். அப்போ முத்தகீங்கள் என்றால் யார்? அதனை அல்லாஹ் சொல்கிறான். அந்த திருமறை உலக மக்களுக்கெல்லாம் தான் அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தான். இறக்கி வைத்தாலும் கூட எல்லாத்துக்குமே அது நேர்வழி காட்டுமா என்று சொன்னால் அது பயபக்தியாளர்களுக்குத்தான் நேர்வழி காட்டும். அப்போ அந்த பயபக்தியாளர்களை யார் எப்படி கண்டுபிடிப்பது என்று சொன்னால் அதனை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லதீன யுமினூன பில் கைபி, அவர்கள் எத்தனைவர்கள் என்று சொன்னால் மறைவான விஷயத்தை நம்புவார்கள். மறைவான விஷயத்தில் கண்ணுக்கு புலன்படாத விஷயத்தை நம்புவார்கள். அல்லாஹ்வை நம்புவார்கள். அல்லாஹ்வை நம்ம பார்த்துருக்கிறோமா? பார்க்கவில்லை. இருந்தாலும் அல்லாஹ் இருக்கிறான், அவன்தான் நம்மளை படைத்தான், அவன்தான் அனைத்து நமக்கு கொடுக்கிறான் என்று அல்லாஹ்வை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம், நம்பியிருக்கிறோம். அதுபோல மலக்குமார்களை நம்பியிருக்கிறோம். வேதங்களை திருமறையை நாம் நம்பியிருக்கிறோம். அதற்கு பிறகு நல்லது கெட்டது அவனிடத்திலே ஏற்படுகிறது என்ற விதியை நம்பியிருக்கிறோம். நபிமார்களை நம்பியிருக்கிறோம். மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு சொர்க்கம் உண்டு நரகம்ங்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். கேள்விக்கு கேட்கப்படும் என்பது, இதுவெல்லாம் எவர்களெல்லாம் நம்பியிருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த திருமறை நேர்வழி காட்டும். சும்மா எல்லாத்துக்குமே திருமறை வந்து நேர்வழி காட்டாதுங்க. யார் நம்பியிருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நேர்வழி காட்டும். ஒருத்தர் எல்லாத்தையும் நம்பியிருக்கிறார், அல்லாஹ்வை நம்பியிருக்கிறார், மலக்குகளை நம்பியிருக்கிறார், வேதத்தை நம்பியிருக்கிறார், ரசூல்மானை நம்பியிருக்கிறார், மரணத்துக்கு பின்னால் கேள்விக்கு கேட்கப்படும் என்பதை நம்பியிருக்கிறார். நம்பினால் மட்டும் போதுமா? அதாவது சொரக்கா என்று எழுதி வைத்தால் மட்டும் போதுமா? சாப்பிடணுமா இல்லையா? அப்போ நம்பினால் மட்டும் போதாது. அந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி ஒரு விடயத்தை அல்லாஹ் சொல்கிறான். அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமுன ஸலாத்த, அவர்கள் எத்தை என்று சொன்னால் தொழுகை நிலைநாட்டுவார்கள். நம்பினால் மட்டும், மறுமையை நம்பினால் மட்டும் போதாது, அவரிடத்தில் என்ன இருக்க வேண்டும்? தொழுகை இருக்க வேண்டும். அன்னைக்கு தொழுகை எத்தனை பேரிடத்தில் இருக்கிறது? பாங்கு சுபுகளை சொல்லப்படுகிறது, அசலாத்தோ ஹைரும் மினனோ, தூக்கத்தை விட தொழுகை மேலானது என்பதாக. அதை பாங்கில் சொல்கிறாங்க. பாங்கு சொல்லிய பின்பு ஒரு தொழுகை 10 நிமிடத்திற்கு முன்னாலே திரும்பவும் நினைவூட்டுகிறார்கள், தொழுகையின் பக்கம் வாருங்கள், தொழுகை தான் சொர்க்கத்தினுடைய திறவுகோலாக இருக்கிறது, ஆண்களை பள்ளிக்கு விரைந்து வாருங்கள், பெண்களை வீட்டிலே தொழுது கொள் என்று ஒவ்வொரு நாளும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. எத்தனை பேர்கள் நாம் தொழுது கொண்டு இருக்கிறோம், எத்தனை ஆண்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பெண்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஹய்யால சலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹய்யாலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று ஒவ்வொரு நாளும் அழைக்கப்படுகிறது. ஆக இந்த திருமறை யாருக்கு நேர்வழி காட்டும் என்று சொன்னால் முத்தகீங்கள். அவர்கள் மறைவானவற்றை நம்ப வேண்டும். அடுத்து தொழுகையை தொழுக வேண்டும், 5 நேர தொழுகையை தொழுக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் இருக்கிறது, அதாவது யார் உபரியான சுன்னத்தான 12 ரக்காயத்தை தொழுகிறார்களோ தினந்தோறும் அல்லாவிற்காக, ஃபர்லு கட்டாய தொழுதாகணும், அதில் தொழுகணும்னு அல்லாஹ் கேட்பான். சுன்னத்தான தொழுகை அவர்கள் தொழுகிறார்களோ அவர்களுக்கு சுவனத்திலே வீடு கட்டப்படுகிறது என்பதாக. தொழுகை இருக்கிறது, அது முஸ்லிம்களுக்கும் மற்றவர்களுக்கும் அது பிரித்து காமிக்கிறது. வாங்க சொன்னால் முஸ்லிமானவர்கள் பள்ளியை நோக்கி வந்து விடுவார்கள், பெண்கள் வீட்டிலே தொழ ஆரம்பித்து விடுவார்கள். இது தொழுகைதான் அவர்களுக்கு வேற்றுமையாக இருக்கிறது. அதை பிரித்து குஃபருக்கும் இது இறை நம்பிக்கைக்கும் குஃபருக்கும் மத்தியிலே தொழுகைதான் பிரிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸை ரிவாயத்து செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே ஒருத்தர் மனிதர் வருகிறார். தொழுகை நேரம், அந்த நேரத்தில் யார சொல்லலா, எனக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை எனக்கு நிறைவேற்றுங்கள் என்பதாக. தொழுகை நேரம் வந்து விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பாவம் என்று கூட அவரை பற்றி விசாரிக்கவில்லை, தொழுது விடுகிறார்கள். தொழுகை முடித்த பின்பும் அதே மனிதர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய சட்டத்தை எனக்கு அந்த தண்டனை நிறைவேற்றுங்கள் என்பதாக. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஏப்பா இப்போ தானே என்னோட நீ தொழுது இல்லை? ஆமாம் யார சொல்லல்லா, நீ செய்த அந்த பாவத்திற்கு உன்னுடைய தொழுகையே பரிகாரம் என்பதாக. எனவே தொழுகை பாவங்களுக்கு, சிறிய பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கிறது, பெருங்கொண்ட பாவங்களுக்கு தௌபா மூலமாக மன்னிக்கப்படுகிறது. எனவே தொழுகை நம்மிடத்தில் வேண்டும். சொர்க்கம் மட்டும் இருந்தால் வேணும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சொர்க்கத்தினுடைய சாவி தொழுகையை விட்டுவிட்டு, சாவி இல்லாமல் வீடை திறக்க முடியுமா? திறக்க முடியாது என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். அதுபோலதான் சொர்க்கம் வேண்டும் என்று நினைக்கின்றோம். தொழுகையை நாம் தொழாமல் இருந்துவிட்டால் சொர்க்கம் நமக்கு எப்படி கிடைக்கும்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்திலும் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது, உங்களை தொழ வைக்கும் முன் நீங்கள் தொழுதுங்கள் என்பதாக. நாம் தொழுதாலும் தொழாவிட்டாலும் ஒரு நாள் நாம் மௌத்தான பின்பு தொழுக வைக்கப்படும். அது ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இருந்தாலும் நாம் தொழுதால்தான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எனவே இந்த முத்தக்கிங்களுடைய அடையாளம் அவர் தொழுகையாளியாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக தொழுகையாளியாக மட்டும் இருந்தால் பத்தாது, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்கள் நாம் கொடுத்தவற்றிலிருந்து செலவு செய்வார்கள் என்பதாக. ரொம்ப பேருக்கு தொழுவாங்க, ஆனால் அந்த பாக்கெட்டிலிருந்து காசை செலவழிக்கிறவங்க மட்டும் மனசே வராது. காரணம், அவங்க செலவழிச்சாங்களாம், அந்த காசை செலவழிச்சு போனால் வராதான். இப்படி கஞ்சமாக இருக்கிறார்களே, அவர்கள் இருக்கக்கூடாது. அல்லாஹ் கொடுத்ததை ஒரு அறிஞனுடைய அறிவும் சரி, அதே நேரத்திலே ஒரு செல்வந்தனுடைய செல்வமும் சரி, இரண்டும் அவர்களுக்கு சொந்தமானதல்ல. அறிஞனுடைய அந்த கல்வி மக்களுக்கு சொல்லப்பட வேண்டும். செல்வந்தனுடைய அந்த பொருளாதாரம் மக்களுக்கு ஜக்காத்தாக கொடுக்கப்பட வேண்டும், சதக்காக வழங்கப்பட வேண்டும். அது இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அவருக்கு இம்மையிலும் அவருக்கு இழிவுதான். எதுவாவது ஒரு விதத்திலே அவருடைய பணங்கள் நஷ்டமாக செலவழிந்துவிடும். நாளைக்கு மறுமையிலும் அந்த பணத்திற்கு ஒரு கேள்வி கொடுக்க வேண்டும். இன்றைக்கு எத்தனை பெண்கள் தங்கத்திலான காப்புகள் அணிந்திருக்கிறார்கள், நகைகள் அணிந்திருக்கிறார்கள். வருடந்தோறும் அந்த நகைக்குண்டான ஜக்காத்து கொடுக்க வேண்டும். கொடுக்கவில்லை என்று சொன்னால் இதே எந்த தங்கத்தை நகையை அழகுபடுத்தி இன்னைக்கு உலகத்திலே மிடுக்காக காமிக்கிறார்களோ அதனை நாளை அவர்களுக்கு அதாவது நெருப்பிலே போட்டு காய்ச்சி அதை எடுத்து அவருடைய உடம்பில் உள்ளங்களிலும் கொடுக்கப்படும். நீங்கள் ஜக்காத்து கொடுக்கவில்லையே, இதுதான் உங்களுடைய இது என்று சொல்லப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாலே ஒரு தாயும் ஒரு மகளும் வருகிறார்கள். அந்த மகளுடைய கையிலே இரண்டு காப்புகள், தங்கத்தாலான காப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். ஓ பெண்ணை, இந்த பெண் அந்த தங்கத்துக்குண்டான காப்புக்குண்டான ஜக்காத்தை கொடுத்து விட்டீரா? இல்லை யார சொல்லலாம். அப்படி என்று சொன்னால் இதற்கு பகரமாக நாளைக்கு மறுமையிலே அதாவது நெருப்பிலான காப்புகள் அணியப்படுவதை நீ விரும்புகிறாயா, உனக்கு அணியப்படும் என்று சொன்ன மாத்திரத்திலே அவர்கள் உடனே அந்த காப்பை கலட்டி, யார அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் நான் கொடுத்து விட்டேன் என்று அவர்கள் மறுமையிலே அந்த வேதனை கிடைப்பதை விட நாங்கள் அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்கிறோம் என்ற வாழ்த்தி சொன்ன வரலாறும் செய்த வரலாறும் ஒன்று. ஆகவே உங்களை அவ்வாறு கலட்டி எல்லாம் கொடுக்க சொல்லவில்லை. உங்களுடைய நகைக்கு நீங்கள் ஜக்காத்தை போட்டு கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய பொருளாதாரங்கள், உங்களுடைய சொத்துக்கள் காக்கப்படுகிறது. அது சதக்கத்துல் ரத்துல் பலாக வல்கலாக, சதக்கா செய்வதன் மூலமாக மனிதனுடைய கலா கதிர் பலா மசிவத்து அதாவது நீங்கப்படுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அப்போ ஒரு முத்தக்கின் என்று சொன்னால் மறைவான விஷயத்தை நம்புவார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் கொடுத்தவற்றிலிருந்து செலவு செய்வார்கள். வல்லதீன மின் கபிலிக்க நபி வல்லதீன மிம்மா உன்சில இலைக்க, நபியே உங்களுக்கு என்ன இறங்கியதோ திருக்குரான் அதையும் நம்புவார்கள். உங்களுக்கு முன்னால் உள்ள அவர்களுக்கு என்ன இறங்கியதோ அதனையும் அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். வபில் ஆகரத்தி ஹும் யூக்கினூன், மறுமை நாளை உறுதியாக நம்புவார்கள். ஏனதானங்களாக இருக்க மாட்டாங்க. மறுமை நாள் என்பது உறுதியாக ஏற்படும் என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களிலே யார் நல்ல அமல்கள் செய்கின்றார்கள் என்று சோதிப்பதற்காகத்தான் மரணத்தையும் வாழ்வாதாரத்தையும் நான் உங்களுக்கு படைத்திருக்கிறேன் என்பதாக. யாருக்கு எந்த நேரத்தில் எந்த வினாடி மரணம் என்பது வரும் என்பது தெரியாது. அதற்கு முன்பாகவே நாம் தொழுது கொள்ள வேண்டும், அதற்கு முன்பாகவே நாம் சதக்கா செய்ய வேண்டும், அதற்கு முன்பாகவே நாம் எதுவெல்லாம் நம்பி வைத்திருக்கிறோமோ அதற்கு தகுந்த முறையிலே அமல் செய்ய வேண்டும், மறுமை நாளை நம்ப வேண்டும். அதற்கு பிறகு உலாய்க்கு அலா.